வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, எனக்கு பின்னாடி ஒரு புகைப்படம் தெரியுது, பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழகத்தின் ஆளுநர் இவரை தமிழக மக்கள் எவ்வளவுதான் அடித்தாலும் திருந்தவே திருந்தாத ஆளு போல இருக்கு. இவரின் பதவி என்னவோ அதுக்கு ஏத்தாற்போல் எப்பவுமே இவர் பேசியதே கிடையாது. தமிழகத்தின் ஒரு ஆளுநர், ஆனால் இவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனாதனத்தையே பிடிச்சிக்கிட்டு தொங்குறார். இப்ப கூட என்ன பேசி வச்சிருக்காருன்னு பாருங்க. இந்த பாரதம் சனாதனத்தால் உருவானது. 1000 வருடங்களுக்கு முன்பு யாருக்கும் நோயே வந்தது கிடையாது. இப்பவும் அந்த சனாதனத்தை தானே தொங்கிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் நோய் வருது? இப்ப கூட சமீபத்துல கூட ஒரு மாணவி எதாலே அடிச்ச